அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது மிகவும் முக்கியமான ஒரு தகவல் தான். அதாவது வரக்கூடிய மே பத்தாம் தேதிக்கு பிறகு லட்சுமி நாராயண யோகமானது ஏற்படவிருக்கின்றது. இதனால மேஷராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு அவர்களுடைய வாழ்க்கையானது எப்படியெல்லாம் மாறப்போகிறது, அவங்க செய்யக்கூடிய தொழில் வியாபாரம், குடும்ப நிலை எப்படி இருக்கு உள்ளிட்ட பலவிதமான முக்கியமான கணிப்புகளை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். அதனால மேஷராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மே மாதத்தினை பொறுத்தவரை குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். மே பத்தாம் தேதி மேஷ ராசிக்கு புதன் பெயர்ச்சியாகிறார். மே மாதம் பதினான்காம் தேதி சூரிய பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு மாறுகிறார். மே பத்தொன்பதாம் தேதி ரிஷபத்திற்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகி ஆட்சி அதிபதியாக சஞ்சாரிக்க உள்ளார். மே முப்பத்தி ஒன்றாம் தேதி புதன் பகவான் ரிஷபத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். மேஷ ராசியை பொறுத்தவரை மாதத்தின் தொடக்கத்திலேயே ராசியிலிருந்து குரு விலகிவிட்டார். இதனால் மே பத்தாம் தேதிக்கு பிறகு வியாபாரத்தை விரிவுபடுத்தவும் வாய்ப்பு உள்ளது. வெளியூர் வெளிநாடு செல்ல விரும்புபவர்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். வேலை விஷயத்தில் அதிர்ஷ்டம் நிறைந்ததாக இருக்கும். உங்களின் முன்னேற்றம் திருப்திகரமானதாக இருக்கும். உங்களுக்கு புகழ் விளம்பரம் கிடைக்கும். பணியிடத்திலும் குடும்பத்திலும் பொறுப்புகளை நிறைவேற்ற முடியும். மேலும் குரு பகவான் குடும்ப தன வாக்குஸ்தானத்தில் பயணம் செய்வதால் உங்களின் பேச்சிற்கு மதிப்பு மரியாதை கூடும். நல்ல பண வருமானமும் வரும். செய்யும் தொழிலில் விருத்தியும் லாபமும் உண்டாகும். திருமண யோகம் கைகூடி வரப்போகிறது. பெண்களுக்கு அற்புதமான காலகட்டம். தங்க நகைகள் வாங்கும் யோகமும் கைகூடி வரப்போகிறது. அடகு வைத்திருந்த நகைகளை மீட்பீர்கள். மேலும் குரு பகவானின் பார்வை ஆறாம் வீட்டின் மீது விழுவதால் எதிரிகளின் தொல்லை ஒழியும், நோய்கள் நீங்கும், ஆரோக்கியம் அதிகரிக்கும், எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். குரு பார்வை எட்டாம் வீட்டின் மீது விழுவதால் உங்களுக்கு ஆயுள் கண்டங்கள் விலகும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். பெண்களின் மாங்கல்ய தோஷம் விலகும். வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு வரும். நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு நிச்சயம் உள்ளது. சித்திரை மாதத்திற்கு பிறகு வெளிநாடு செல்லும் யோகமும் கைகூடி வரப்போகிறது. உங்களை விட்டு விலகி சென்ற பங்குதாரர்கள் உங்களை நாடி வருவார்கள். நீங்கள் செய்யும் முதலீடுகளுக்கு இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். குரு பகவான் ஓராண்டு காலம் உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டில் பயணம் செய்வார். கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிஷம் ஆகிய நட்சத்திரங்களில் குரு பயணம் செய்கின்றார். உங்களுக்கு குருவின் நற்கருணை ஆண்டு முழுவதும் கிடைக்கப் போகிறது. சூரியன், சந்திரன், செவ்வாய் பகவானின் நட்சத்திரங்களில் குரு பயணம் செய்கின்ற காலகட்டத்தில் வீடு கட்டும் யோகமும் கைகூடி வந்திருக்கிறது. புது வீட்டிற்கு மாறுகின்ற யோகமும் வரப்போகிறது.
கடந்த ஓராண்டு காலம் மேஷ ராசிக்கு ராசியிலேயே ஜென்ம குருவாக அமர்ந்து வந்த குரு பகவான் தற்பொழுது இரண்டாம் வீட்டான தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாகி இருக்கிறார். மேலும் கடந்த ஓராண்டு காலமாக ராசியிலேயே ஜென்ம குருவாக அமர்ந்து வந்த குரு பகவான் தற்பொழுது இரண்டாம் வீடு தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாகின்றார். யோகமான பலன்களை பெற்றிடப் போகிறீர்கள். குடும்பம் முதல் தொழில் வரை எல்லா விதங்களிலும் எல்லா இடங்களிலும் உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள் நீங்கி வளர்ச்சியும் ஏற்றமும் கிடைக்கும். சகல சௌபாக்கியங்களையும் இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் நீங்கள் பெறலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். ஒட்டுமொத்த குடும்பத்தின் வருமானமும் அதிகரிக்கும். சுப காரிய தடைகள் நீங்கும். வாழ்க்கை நிலை மேம்படும். பொருளாதாரம் மிகப்பெரிய அளவுக்கு வளர்ச்சி பெறும். அசைய மற்றும் அசைய சொத்துக்கள் வாங்கும் வாய்ப்புகளும் அதற்கான பொருளாதாரமும் வலுப்படும். நீங்கள் இருக்கும் இடத்திலேயே உங்களுக்கு உரிய மதிப்பும் மரியாதையும் பெரிய அளவு அதிகரிக்கும். பணம், பொருள், குடும்பம், தொழில், வேலை என்று எல்லா விதங்களிலும் குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியையும் கொடு கொடுக்க போகின்றது. பொதுவாகவே குரு பகவான் இருக்கின்ற ராசியை விட எந்த ராசியை பார்க்கிறாரோ அந்த ராசிகள் சார்ந்த விஷயங்களில் சுகமான நிகழ்வுகள் ஏற்படும். மேஷ ராசிக்கு குருவின் பார்வை ஆறு எட்டு பத்தாம் வீடுகளில் இருப்பதால் குரு அமர்ந்திருக்கின்ற ஸ்தானம் தனஸ்தானம் மட்டுமல்லாமல் வேலை, எதிர்பாராத வரவு, தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்தும் பார்வைகளையும் கொண்டுள்ளது. மேஷ ராசிக்காரர்களுக்கு நோய் கரங்கள் தீரும் ஆண்டாகவும் அமையும். திடீர் அதிர்ஷ்டமும் லாபமும் கிடைக்கும். தொழில் வளர்ச்சி பல மடங்கு அதிகரிக்கும். உங்களுக்கு எதிராக இருந்து வந்த வம்பு வழக்குகளும் சாதகமாக மாறும். எதிர்ப்புகள் விலகி நீங்கள் எதிர்பார்த்தது நிகழும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த ஒரு சில பிரச்சனைகள் தீர்ந்து உடல் ஆரோக்கியம் மேம்படும். தொழில் ஸ்தானத்தில் குருவின் பார்வை இருப்பது தொழில் ரீதியாக அதிக அளவு லாபத்தை ஈட்டக்கூடிய அமைப்பை கொடுக்கிறது. சிறிய தொழில் நடத்துபவர்கள் பல மடங்கு வருமானத்தை பெருக்கி பெரிய தொழிலதிபராகவும் வாய்ப்புகளையும் இருக்கின்றது. மேலும் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை, அந்யோன்யம் அதிகரிக்கும். எடுக்கும் காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். வருமானம் அதிகரிக்கும். பொருளாதாரம் மேம்படும். திருமண பேச்சுவார்த்தை சுமூகமாக முடியும். சுப காரியங்களை சிறப்பாக செய்து மதிப்பும் மரியாதைகளையும் பெறுவீர்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தை பெருக்குவதற்கான வாய்ப்புகளும் தேடி வரும். மேஷராசிக்கார பெண்களுக்கு மிக மிக சுபிட்சமாக அமையவிருக்கிறது. பொதுவாகவே சுக்கிரன் வீட்டில் குரு பெயர்ச்சியாகும் பொழுது பெண்களுக்கு அதிர்ஷ்டமானதாக இருக்கும். அந்த வகையில் மேஷராசிக்கார பெண்களுக்கு வேலை செய்யவில்லை, வருமானம் ஏற்றவில்லை, குடும்ப தலைவியாக இருக்கிறீர்கள் என்பவர்களுக்கு கூட பல விதங்களில் மகிழ்ச்சியை கொடுக்கும். உறவுகளில் இருந்து வந்த கசப்புகள் நீங்கி கருத்து வேறுபாடுகள் குறைந்து மகிழ்ச்சியாக வாழ்வீர்கள்.
மேஷராசி பெண்கள் இருக்கும் வீட்டில் இந்த குரு பெயர்ச்சியால் பொருளாதார தேவைகள் எளிதில் பூர்த்தியாகி நவீனமான பொருட்களை வாங்கும் யோகமும் அமையும். அதே போலவே பொன் பொருள் சேர்க்கையும் கிடைக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு மிக மிக சிறப்பானதாக இருக்க போகிறது. அலுவலக வேலை வாய்ப்புகளை பார்ப்பவர்களுக்கு பொன்னான வாய்ப்புகளை வாரி வழங்கும். ஏற்கனவே வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இடமாற்றம் என்று விரும்பும் அனைத்து விஷயங்களுமே நடக்கும். வேலை மாற வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு பொன்னான வாய்ப்புகள் கிடைக்கும். வெளியூர், வெளிமாநிலம் எங்கு வேலை செய்ய விரும்பினாலும் அதனை தாராளமாக முயற்சி செய்யலாம். சக ஊழியர்கள் மட்டும் இல்லாமல் நீங்கள் பணிபுரியும் அலுவலகத்தில் மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவார்கள். எதிர்கால வளர்ச்சிக்கு இந்த குரு பெயர்ச்சி மிக மிக அடித்தளமாக அமையும். கான்ட்ராக்ட், கமிஷன், ஏஜென்சி நடத்துபவர்களுக்கு பெரிய மற்றும் செல்வாக்கு மிக்க நபர்களின் ஆதரவு கிடைத்து கொடுக்கல் வாங்கல் பல மடங்கு லாபத்தை கொடுக்கும். மேலும் மேஷ ராசிக்காரர்களுக்கு மிக மிக சாதகமான இடத்தில் நடக்கிறது இந்த லட்சுமி நாராயண யோகம். குருவின் பார்வையும் பல விதங்களில் மேன்மை அளிக்கிறது என்பதால் உங்களுக்கு இந்த மே பத்தாம் தேதிக்கு பிறகு பல நல்ல வாய்ப்புகள் அமையும். மேலும் குரு பகவான் எட்டாம் வீட்டை பார்ப்பதால் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும், ஆயுளும் விருத்தியாகும். குரு பகவானின் பார்வை பத்தாம் வீட்டில் விழுவதால் உத்தியோகத்தில் மேன்மை உண்டாகும். புதிய வேலை எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கு நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு ஆகியவையும் தேடி வரும். மேலும் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பனிரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை உங்கள் பூர்வ புண்ணிய அதிபதியான சூரியனின் கார்த்திகை நட்சத்திரத்தில் குரு பயணிக்கும் பொழுது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்திலிருந்து வந்த வில்லங்கம் நீங்கும். அரசு காரியங்கள் விரிந்து முடியும். நட்பு வட்டம் விரியும். மேலும் பனிரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை உங்கள் சுக அதிபதியான சந்திரனின் ரோகிணி நட்சத்திரத்தில் குரு செல்லும் பொழுது காற்றோட்டம், தண்ணீர் வசதியுள்ள வீட்டிற்கு குடிபெயர்வீர்கள். தாயாருக்கு இருந்த மூட்டு வலி, நெஞ்சு வலி குறையும். அவருடன் இருந்து வந்த மனக்கசப்புகளும் நீங்கும். கலை இசையில் நாட்டம் பிறக்கும். வீடு கட்ட தாமதமான பிளான் அப்ரூவல் ஆகியும் வரும். புது வாகனம் வாங்குவீர்கள். இனி நிம்மதியான உறக்கமும் வரும். மேலும் பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை உங்கள் ராசிநாதனான செவ்வாயின் மிருக சிரிஷம் நட்சத்திரத்தில் குரு பகவான் செல்லும் பொழுது உங்களின் ஆளுமை திறன் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்கள் பக்கபலமாக இருப்பார்கள். சகோதரிக்கு திருமணம் முடியும். வெளிமாநில புண்ணிய தலங்களுக்கு சென்று வருவீர்கள். புதிதாக வீடு மனை வாங்குவீர்கள். ஆனாலும் கொஞ்சம் அலைச்சலும் செலவினங்களும் இருந்து கொண்டே இருக்கும். வியாபாரம் செய்பவர்களுக்கு உங்கள் ரசனைக்கு ஏற்றபடி கடையை அழகு செய்து கொள்வீர்கள். வாடிக்கையாளர்கள் விரும்பி வருவார்கள். பழைய பாக்கிகள் எளிதாக வசூலாகும். வேலையாட்கள் பொறுப்பாக நடந்து கொள்வார்கள். மார்ச் ஏப்ரல் மாதங்களில் லாபம் அதிகரிக்கும். புது ஏஜென்சி எடுப்பீர்கள்.
தேங்கி கிடந்த சரக்குகள் விற்கும். கெமிக்கல், கமிஷன், ஹோட்டல், ஃபைனான்ஸ் வகைகளால் லாபம் அடைவீர்கள். கூட்டுத் தொழிலில் விலகி சென்ற பங்குதாரர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தினை சேர்ந்தவர்களுக்கு எதற்கெடுத்தாலும் உங்களையே குற்றம் சொல்லிக் கொண்டிருந்த மேலதிகாரி இனி உங்கள் பணிந்து போவார்கள். சக ஊழியர்கள் உங்களை ஏளனப்படுத்தி பேசியவர்கள் இனி உங்களை மதிப்பார்கள். பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட வழக்கில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சில வாய்ப்புகளும் தேடி வரும். மேலும் பரிகாரமாக ஆலங்குடி குரு ஸ்தலத்திற்கு சென்று பூஜை செய்வது நல்ல பலன்களை கொடுக்கும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.